ஆக்சுவலாக இந்த Magalirurimaithogai தமிழக அரசு ஆட்சி பொறுப்பேற்கும் முன்பு தேர்தல் நேரத்திலே வாக்குறுதி அளித்தது. அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் வழங்கப்படும் என்பதாக வாக்குறுதி அளித்தது. நான் அப்பொழுதே நினைத்தேன், அனைவருக்கும் என்பது சாத்தியமா? தகுதியான ஏழை எளிய மக்கள் தான் இதற்கு தகுதியானவர்கள். பணக்காரர்கள், கோடீஸ்வரர்கள்லாம், குடும்பத் தலைவிகளெல்லாம் ஆயிரத்தை வச்சு பெரிதாக அதனால் மாற்றம் அவர்களுக்கு ஏற்பட போவதில்லை. கால் நாளைக்கு அவர்களுக்கு பாக்கெட் மணி என்றெல்லாம் நான் அப்பொழுது நினைத்தேன். ஒரு நாளைக்கு 10,000 20,000 செலவு செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் 1000 ரூபாய் மாதம் என்பதெல்லாம் பெரிய விஷயமாக இருக்காது என்பதால் அவர்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது என்பதற்குள் நினைத்தேன். ஆனால் இலவசமாக ஒரு 1000 ரூபாய் கிடைக்கிறது என்றெல்லாம் அது ஒரு விஷயம்தானே. அதனால் ஒரு மகிழ்வு என்பது மக்களிடையே இருக்கும். அதுபோலவே தமிழக அரசு கொடுத்தது. மாதம் 1000 ரூபாய் குடும்பத் தலைவிகளுக்கு என்ன என்றனால் தகுதியானவர்களுக்கு என்ற ஒரு தரம் பிரித்தது. அது ஏற்புடைய ஒன்று. அப்படித்தான் தரம் பிரிக்க வேண்டும். அதற்கான அப்ளிகேஷன்ஸ் வாங்கப்பட்டன. ரேஷன் கடைகளிலே அவர்கள் டோக்கன் கொடுத்தார்கள். பின்பு அதனை வேறொரு இடத்திலே அவர்கள் கேட்ட டாக்குமெண்ட்டு, வங்கி ஆவணங்கள், பின்பு ஆதார் எண், ஆதார் கார்டு நகல், இன்னும் இது ரேஷன் கார்டு நகல், இப்போ எல்லாமே அவர்கள் கேட்டார்கள். அதுபோல கொண்டு போய் கொடுத்தார்கள். இதில் எல்லாமே சரியாக நடந்தன. அவர்கள் எல்லோரும் கொடுத்தார்கள். அதில் அவர்கள் தகுதியானவர்களை தரம் பிரித்தார்கள். அதுதான் சரியான முறை. இதில் இடையில் நடந்த கோளாறு என்ன என்று சொன்னால், இதை என்ட்ரு பண்ணாங்க தெரியுமா? இந்த ரேஷன் கார்டு எண், மொபைல் எண், அப்புறம் ஸ்மார்ட் கார்டு எண், இதெல்லாம் என்ட்ரு பண்ணாங்க தெரியுமா? இது ஆதார் எண் என்ட்ரு பண்ணாங்க தெரியுமா? அவங்க நிறைய பேருக்கு சரியான எண்ணை என்ட்ரு பண்ணல. இப்போ டாக்குமெண்ட்டில் உதாரணத்திற்கு கரெக்டாக இருக்கும். ரேஷன் கார்டு எண் கடைசியில் வந்து 9ல் முடியுதுன்னு சொன்னால் அது கரெக்டாக இருக்கும். ஆனால் அவங்க 6 கடைசியில் 6 என்ட்ரு பண்ணியிருக்காங்க. மொபைலுக்கு மெசேஜ் வருது, உங்களுடைய ஆவணம், உங்களுடைய அப்ளிகேஷன் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது, விரைவில் இது சம்பந்தமான முடிவுகள் எடுக்கப்பட்டு உங்களுக்கு பதிலளிக்கப்படும் என்பதாக மெசேஜ் வருது. ஆனால் அதில் உள்ள ரேஷன் கார்டு நம்பர் ராங்கு. அதை வந்து பாமர மக்கள் தானே, பெண்கள், அவங்களுக்கு சரியாக தெரியலை. அந்த ரேஷன் கார்டுடைய நம்பர் எப்படி 9க்கு பதிலாக 6 வந்திருக்கு அல்லது 7க்கு பதிலாக 1 வந்திருக்கு, இப்படி அவங்களுக்கு தெரியாது. அவங்க நமக்கு மெசேஜ் வந்துருச்சுன்னு சந்தோஷமாக இருந்துட்டாங்க.
நமக்கு மெசேஜ் வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் அவங்க இருந்துட்டாங்க. அடுத்தது வந்து நீங்கள் கொடுத்த, அதாவது எல்லாம் முடிஞ்சு சரியாக எல்லாம் ஆச்சு, இவங்களுக்கு பணம் வரும் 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 வரும்னு நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, வரலை. இப்போ எதிர்த்த வீட்டுக்கு வந்துருச்சு, அவங்களுக்கு வந்துருச்சு, காரு பங்களான்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்துருச்சு. அதுக்கு தகுதியானவர்களாம் ஏழை அன்னாடங்காட்சி ஒவ்வொரு நாளைக்கு நமக்கு வந்து சோத்துக்கே வழி இல்லை, அப்படி இருக்கிற நமக்கு இன்னும் வரலையே அப்படின்னு போய் இ சேவை மையம் அவங்க சொல்கிறாங்க, இது எங்களுக்கு இல்லை, கோட்டாட்சியர் அலுவலகத்துக்கு போங்க, இல்லை வருவாய்த்துறை அலுவலரை பாருங்கன்னு. அங்கே போய் பார்க்குறாங்க. உதாரணத்துக்கு பட்டுக்கோட்டையில் போய் பார்க்குறாங்க. பட்டுக்கோட்டையில் போய் பார்த்தா அவங்க நீங்கள் கொடுத்த ஆவணங்கள் சரியில்லை, இதில் நம்பர் தப்பாக நீங்கள் கொடுத்துருக்கிறீங்க, அவங்க தப்பாக என்ட்ரு பண்ணிவிட்டு இவங்க தப்பாக கொடுத்துருக்குங்கிறாங்க. கடைசியில் டாக்குமெண்ட்டை காட்டால் இது என்னங்க அவ்வளோங்க சிஸ்டத்தில் அப்படி இருக்குதுங்க, நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, ரீஅப்ளை பண்ணுங்கள். ரீஅப்ளை பண்ணலான்னு பார்த்தா ரீஅப்ளை ஆப்ஷன் கிடையாது. அதுக்கு ஒரு சில காலங்கள் கொடுக்கப்பட்டன. ரீஅப்ளை பண்ணியும் இது வரைக்கும் இன்னை வரைக்கும் அந்த ஏழை தாய்க்கு இது வரைக்கும் காசு கிடைக்கல, இது வரைக்கும் காசு கிடைக்கல. அவங்க அதுக்காக ஒரு 5000 ரூபா செலவு பண்ணியிருப்பாங்க போல இருக்கு, வர்றதுக்கு செலவுக்கு பஸ்ஸு ஆட்டோ இப்படி அங்கே போகிறது இங்கே போகிறதுன்னு. நான் என்ன கேட்குறேன், அதிகாரிகள் சரியாக தான் வேலை பார்க்குறாங்களா, இல்லை முதல்வர் இட்ட உத்தரவை அதிகாரிகள் சரிவர வேண்டுமென்றே சரியாக வேலை பார்ப்பதில்லையா? இது என்ன கோளாறு என்பது தெரியவில்லை. இப்போதைக்கு என்ன சொல்கிறாங்க, எல்லாருக்கும் 1000 ரூபாய் கொடுக்கப்படும், எல்லாருக்கும் குடும்ப இது கொடுக்கப்படும் சொல்லிட்டு இப்போது ரீசெண்டாக சொல்கிறாங்க. Adirampattinam த்தில் உள்ள நகராட்சி அலுவலகத்திலையும் கேட்டாச்சு, பொறுப்பாளர்கள்ட்டையும் கேட்டாச்சு. அவங்க என்ன சொல்கிறாங்க, விரைவில் அறிவிப்பு வரும், ஜனவரியில் அறிவிப்பு வரும்னாங்க. ஜனவரி முடிஞ்சிருச்சு, ஆல்மோஸ்ட் முடிய போகுது, அறிவிப்பு வரலை. அவ எப்போ அறிவிப்பு வரும் என்பதும் தெரியலை. நான் என்ன சொல்கிறேன், தயவு செய்து அந்த அறிவிப்பை அறிவித்து பாதிக்கப்பட்டு இன்னும் இப்போ ஏதாவது கொஞ்சமாவது கிடைக்காதான் தவிச்சு இருக்கவங்களுக்கு தயவு செய்து தமிழக அரசு இதில் கவனம் செலுத்தி கொடுத்துருங்க, தயவு செய்து கொடுங்க. தமிழக முதல்வர் மாண்புமிகு MKStalin அவர்களே மற்றும் தமிழக துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே மற்றும் இதர பொறுப்பு அமைச்சர்களே, அதிகாரிகளே, இதில் தயவு செய்து கவனம் செலுத்துங்கள், அப்பாவி மக்களுக்கானது என்பதை இந்த வீடியோ மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. இதுபோன்ற அனைத்து தகவல்கள், விழிப்புணர்வு குறித்த பதிவுகள் அனைத்திற்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.